வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். விடுதலை புலிகளால் மகிந்தவின் உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு கோரும் முன்னாள் எம்பி. பச்சை குத்தும் ஆசை, யாழில் 13 வயது சிறுமி 3 இளைஞர்களால் பாலியல் பலாத்காரம். அரிசி இறக்குமதியை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானம். யாழில் மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுர அஞ்சலி. யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்க ஜனாதிபதி அனுமதி. யாழ் போதனா வைத்தியசாலை பணியாளர்கள் விவகாரம் அனுரவிடம் அர்ச்சுனா எம்பி முறைப்பாடு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். தமிழீழ விடுதலை புலிகளால் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு உயிராபத்து இருப்பதால் அவரின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாதொழிக்கப்பட்டாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்தையில் நிலவும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு அரசாங்கம் வெகு விரைவில் தீர்வு காண வேண்டும். நாட்டு மக்கள் முதலில் உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். மொத்த நுகர்வுக்கு தேவையான அளவில் தேசிய மட்டத்தில் தேங்காய் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. பெரும்பாலான தென்னந்தோப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன. தென்னந்தோப்புகள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. இவ்வாறான பின்னணியில் எவ்வாறு அதிகளவான தெங்கு விளைச்சலை எதிர்பார்க்க முடியும்? ஆகவே தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு மனித காரணிகளுடன் பௌதீக காரணிகளும் செல்வாக்கு செலுத்துகின்றன. மஹிந்த ராஜபக்ஷ 30 ஆண்டுகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். விடுதலை புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளது. கொழும்பு காலிமுகத்திடல் போராட்ட களத்தில் விடுதலை புலிகளின் இலக்கு வெளியிடப்பட்டது. ஆகவே மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நெல்லியடி பச்சை குத்தும் கடைக்கு பச்சை குத்தச் சென்ற 14 வயது சிறுமி 3 இளைஞர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள ஒரு பச்சை குத்தும் நிலையத்திற்கு 29/1/2025 அன்று அடையாள அடைப்பு வைக்கப்பட்டது.
அங்கு 14 வயது சிறுமியொருவர் பலவந்தமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பச்சை குத்தும் நிலையம் அடையாள அடைப்பு செய்யப்பட்டது. இதனை அடுத்து மல்லாகம் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையின் பொது சுகாதார பரிசோதகர்களால் இந்த நிலையத்திற்கு அடையாள அடைப்பு வைக்கப்பட்டது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சிறுமியை பருத்தித்துறை மருத்துவமனையில் அனுமதிக்கவும் முழுமையான மருத்துவ அறிக்கையை பெற்று நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பச்சை குத்தும் நிலையத்தில் பணிபுரியும் பல இளைஞர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக நெல்லியடி காவல்துறையினருக்கு கிடைத்த புகாரை தொடர்ந்து 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையத்திற்கு பொதுமக்களின் கடும் எதிர்ப்பு மற்றும் அங்கு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான ஏராளமான ஆதாரங்கள் இருப்பதை கருத்தில் கொண்டு சம்பவம் தொடர்பான விசாரணை முடியும் வரை பச்சை குத்தும் நிலையம் அடையாள அடைப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக நெல்லியடி போலீசார் சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கைக்கு அரிசி இறக்குமதியை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தேவையான அரிசி இருப்புக்களை பெற முடியும் என அண்மையில் நடைபெற்ற அரசாங்க நிதி பற்றிய குழு கூட்டத்தில் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்காலத்தில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக திரைசேரியிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்படவுள்ள 5 பில்லியன் ரூபாய் நிதி குறித்து வினவிய குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா அந்த நிதியை உரிய முறையில் பயன்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றின் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நெல் கொள்முதல் செயல்முறை கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கும் செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு அன்னாரின் இல்லத்தில் வைத்து நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தினார். இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா 29/1/2025 இரவு காலமானார். இந்நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார மாவையின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரது பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் நாளை ஞாயிற்றுக்கிழமை தகனம் செய்யப்படவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க உத்தியோகபூர்வ அனுமதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பமாகியது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், 2 வாரமாக நாடளாவிய ரீதியில் தடைப்பட்ட கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த ஜனாதிபதி மேலும் யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ் மாவட்ட செயலகத்தில் திறப்பதற்கு வழிவகைகள் எதுவும் இருக்கிறதா என யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபனிடம் ஜனாதிபதி வினவினார். அதற்கு பதிலளித்த மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன், எமது மாவட்ட செயலகத்தில் இடப்பற்றாக்குறை இருக்கிறது. இருப்பினும் வடக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதால் அதற்கான இடத்தை ஒதுக்குவது குறித்து ஆலோசிக்கலாம் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட 170 பணியாளர்கள் 3 வருடங்களாக சம்பளமின்றி பணியாற்றியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பணியாளர்களை சம்பளம் இல்லாமல் அரச நிறுவனம் ஒன்றில் எந்த அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி பணிக்கமர்த்தியுள்ளார் என அர்ச்சுனா மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் தொடர்ந்தும் இலவசமாக வேலை செய்வோம் என குறிப்பிட்டு 170 பணியாளர்களிடம் குறித்த வைத்திய அதிகாரி வற்புறுத்தி கடிதம் வாங்கியுள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து கதைப்பதற்கு சென்ற பல பணியாளர்களை வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியதுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் கதைப்பதற்கு சென்றபோது எனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று வருகின்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.